பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி. கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கோவை மாநகர காவல்துறை உயிர் அமைப்புடன் இணைந்து இந்திய தேசத்தின் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி உடையாம்பாளையம் பாரத மாதா திடலில் நடைபெற்றது. பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம் கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை கோவை மாஸ்டர் சிலம்பம் நிறுவன ஆசிரியர் ஆனந்தன் துவக்கி வைத்தார். பேரணியானது உடையாம்பாளையம் பாரத மாதா திடலில் துவங்கி சௌரிபாளையம் சாலை முழுவதும் வலம் வந்து சிலம்ப மாணவர்களின் சிலம்பு விளையாட்டுகளுடன் சிறப்பான சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தினார்கள். இப்பேரணியில் பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவர்கள், பகுதி வாழ் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இப்பேரணியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள், இனிப்புகள் மற்றும் பிஸ்கட் பாக்கெட்டுகளை சமூக சேவகர் சண்முகம் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார். இப்பேரணியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை அன்னதான உணவை காந்திநகர் நாகராஜ் அவர்கள் வழங்கினார்கள். லட்சியத்துளி மக்கள் அமைப்பின் நிர்வாகிகள் தினேஷ்குமார், ரெக்ஸ் ஆண்டனி, லியாண்டர், அசோக் உள்ளிட்டோர் பேரணியை சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர்.
கோவை மாநகர காவல்துறை உயிர் அமைப்போடு சேர்ந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியும் சிறப்பாக மாணவர்களோடு சேர்ந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினோம். அனைவருக்கும் கல்வி, அதுவே எங்கள் லட்சியம் என்பதே எங்களுடைய தொடர் போராட்டமாக முன்னெடுத்து செல்கிறோம். அதில் இந்த எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடியதில் பெருமிதம் கொள்கிறோம்.
சாலை விதிகளை மதித்து நடப்பதற்கு குழந்தைகளிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் இந்த பேரணி நடைபெற்றது. தொடர்ந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிற பணி மிகப்பெரிய ஒரு அளவற்ற பணி. ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு தினம் தினம் ஒவ்வொரு சமூக சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு இதை இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருவரும் இவர்களைப் போல சேவை செய்யணும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லோருடையும் கேட்டுக்கிறேன். சமூக சேவை உணர்வோடு ஒவ்வொரு வருடமும் என்ன தடைகள் வந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் தூக்கி ஒரு ஓரத்தில் வச்சுட்டு அந்த வறுமைகளை எல்லாம் தூக்கி ஓரத்தில் வச்சு இந்த நிகழ்வு மிக முக்கியமான நிகழ்வு, இந்த தருணம் மிக முக்கியமான தருணம்னு சொல்லி ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு வருடமும் இந்த நிகழ்வை தவறாமல் நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு மென்மேலும் வளரணும். பொதுமக்கள் எல்லோரும் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பு தரணும். சமூக சேவகர்கள் இங்கே தேடி வரணுங்கிறத கேட்டுக்கிறேன்.